95% ரத்த குழாய் அடைப்புறதுன்னு வச்சுங்க. இவர்கள் அனைவரும் இன்றைக்கு சொல்லுகின்ற நேர்மறை வாழ்க்கை முறையை கடைப்பிடித்து, நான் சொல்வதை கடைப்பிடித்தால் ஒரு வருடத்தில் இந்த இரத்த குழாயின் அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பூரணமாக குணமாகிவிடும். The reversion of atherosclerosis, dopamine, oxytocin, serotonin and endorphin, plus இரவு நேரத்தில் மெலட்டோனின். இந்த ஹார்மோன்கள் சுரக்க வேண்டும் என்றால் மகிழ்ச்சி என்ற உணர்வுக்கு போயிட்டீங்கன்னா இந்த ஹார்மோன் சுரந்தால் இன்னும் மகிழ்ச்சியாகி 100 வருடம் இயங்க வைக்க முடியும். பணம் மிக முக்கியம். பணம் இல்லாட்ட வாழ்க்க முடியாது. அந்த பணம் முக்கியமானது, மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும்னு சம்பாதிக்கிறத போய் சம்பாதிக்கும் போது மகிழ்ச்சி இழக்கும் பொழுது தன்னையே இழக்கின்றான். ஸோ அதுதான் அடிக்கடி ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளோ பூஜ்ஜியம் போட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் பணக்காரனாகிட்டே இருங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு இந்த ஒன்று என்ற நீ உயிருடன் இருக்கின்றே தவிர உன்னை இழந்து பூஜ்ஜியங்களை சேர்க்காது. எந்த எண்ணெய் வெளியில் வைத்து உறைகின்றதோ, ஃபார் எக்ஸாம்பிள் நெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அது அனைத்தும் ஈஸியாக கொலஸ்ட்ரால் போய் படிஞ்சிடும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், எந்த நட்ஸ்லேயும் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட், வேர்க்கடலை, எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது. எந்த உணவு தாவரத்தில் வருகின்றதோ அதெல்லாம் ஜீரோ கொலஸ்ட்ரால். அது தோலுடன் சாப்பிடுங்க. இன்னும் சொக்கலிங்கம் 9வது மாடி இதயத்துறை தலைவராக இருக்கின்றேன். இன்று வரை இந்த சொக்கலிங்கம் ஒரு முறை கூட லிஃப்டை பயன்படுத்தியது கிடையாது. படிக்கட்டாலும் செல்லுவேன். என் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் வி சொக்கலிங்கம், இதயநல மருத்துவர், சென்னை. உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகத்தை கொன்று கொண்டு இருப்பது 3 வியாதிகள்: மாரடைப்பு, இரண்டாவது கேன்சர், மூன்றாவது ஆக்சிடென்ட் இன்க்ளூடிங் சூசைட். அது மட்டும் இல்லை, எல்லா வியாதிகளும் asthma, skin diseases, acidity, rheumatoid, autoimmune disease, infection கூட ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்ச இன்ஃபெக்ஷன். ஒரு நல்ல தெம்போடு இருந்தாங்க, எந்த கோவில் இருந்தாலும் அவங்க அஃபெக்ட் பண்ணாது, இம்யூனிட்டி அதிகமாக இருக்கும். இது அனைத்துமே எதிர்மறை எண்ணங்களால் நான் வந்த சைக்கிள் வரதால எல்லா வியாதியும் வந்துடுது. ஸோ எதிர்மறை எண்ணங்களை மாற்றி நேர்மறை எண்ணங்களாக உண்டாக்கி அதனுடைய விளைவுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீர்கள். அதை பற்றி நான் சொல்வதற்கு முன்பு நீங்கள் சிந்திக்க வேண்டும். எப்படி நேர்மறை எண்ணம் உங்களை காப்பாற்றும், இந்த வியாதிகளிலிருந்து விடைபெற முடியுமா அதை பற்றி நான் சொல்லப் போகின்றேன். உயிர் என்பதுதான் முக்கியம். உயிரை ஒரு விளக்குக்கு நான் கம்பேர் பண்ணுறேங்க. விளக்கு ஏற்றி வைக்கிறோம். அந்த உயிரினும் தெய்வம் ஆலயம் எனும் உடலில் தான் இயங்க முடியும். ஆலயம் என்ற உடல் நன்றாக சீராக வைத்து கொண்டால் அதில் இயங்குகின்ற உயிர் 100 வருடம் கடந்து கூட இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு உதாரணம், டயபிட்டிஸ்னாலேயோ heart அட்டாக்கால கேன்சர்னாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த உடல் பாழாகிவிட்டால், பழுதுபட்டால் அந்த உயிர் அவனை விட்டு பிரியதான் உயிர் போகுதுன்றோம். அதற்காக சொல்கிறேன், உயிரினும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் இயங்க வேண்டும் என்றால் அது இரண்டையும் தாங்கி பிடிப்பது அவனுடைய நேர்மறை எண்ணம். அந்த எதிர்மறை எண்ணமாக மாறிவிட்டால் அது 2 நிமிடத்தில் உயிரையும் உடலையும் அழித்து விட்டு போயிடும். அது அக்யூட் ஸ்ட்ரெஸ் வந்து சொன்னதில்லை, இந்த கிளாட் ஆகும், அட்டாக் வரும். இந்த இதயத்தில் உண்டாவது heart attack, மூளையில் ரத்த குழாயில் வந்து ஸ்ட்ரோக்கு, கிட்னியில் அஃபெக்ட் பண்ணால் கிட்னி அட்டாக், லிவர் அட்டாக், எந்த அட்டாக்கும் வந்துடும். அனைத்தும் ரத்த ஓட்டத்தினால் இயங்குகின்ற உறுப்புகள் பாதிப்பாயிடும். ஸோ அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணம் மகிழ்ச்சின்னு சொன்னேன்ல, அந்த மகிழ்ச்சி இருக்கும்போது ஒன்று வச்சுங்க, இந்த டோஸ் என்ற ஹாப்பி ஹார்மோன் என்னது, dopamine, oxytocin, serotonin and endorphin, plus இரவு நேரத்தில் மெலட்டோனின். இந்த ஹார்மோன்கள் சுரக்க வேண்டும் என்றால் மகிழ்ச்சி என்ற உணர்வுக்கு போயிட்டீங்கன்னா இந்த ஹார்மோன் சுரந்தால் இன்னும் மகிழ்ச்சியாகி 100 வருடம் இயங்க வைக்க முடியும். அதுதான் அடிக்கடி சொல்கிறேன். என்டார்ஃபின் என்றது என்ன தெரியுமாங்க? மார்பின் இப்போ ட்ரக்ஸில் ஸ்மோக்கிங் ட்ரிங்க்ஸ்லாம் விட்டுட்டு சில்ட்ரனாக ட்ரக்ஸில் போயிட்டாங்க. மார்பின், ஓபியம் அதெல்லாம் என்ன தெரியுங்கன்னா போதைப் பொருள். அந்த மார்பின் இன்ஜெக்ஷனாவோ மார்பின் டேப்லெட்டாக சாப்பிடும் பொழுது அது வெளியிலிருந்து உண்ணும் பொழுது உங்கள் உறுப்புகளை அழித்து விடும். அதே நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் உள்ளே சுரக்கின்ற மார்பின் தான் என்டார்ஃபின். அது மார்பின் பல மடங்கு போதைப் பொருள் அது. ஆனால் அது உள்ளே நீங்கள் சுரக்க வைத்து வாழ்ந்தால் அந்த என்டார்ஃபின் என்ற உள்ளே சுரக்கின்ற மார்பின் 100 வருடம் கடந்து இயங்க வைக்க சக்தி உண்டு. ஸோ நீங்கள் எந்த நிலையிலையும் ஹாப்பி ஹார்மோன்ஸையும் சுரக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் சொன்னேன், மிக முக்கியமாக இந்த நேர்மறை எண்ணங்கள் வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். இருப்பதை ஏற்றுக்கொண்டு எந்த நிலையிலையும் சமுதாயத்தை நோக்கி பயணம் இருந்து மகிழ்ச்சியாக என்ன தெரியுமாகும்? அவன் காய்கறி பழங்களை நல்லா சாப்பிடுவான். காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிட உடற்பயிற்சி நியமனம் ஆக்கிக்கொண்டு உடல் எடை சீராக வைத்துக் கொண்டால் அப்போ புகைப்பிடிப்பை தவிர்ப்பில் கிட்ட கூட போகக்கூடாது, மது அருந்துவதும் கூடாது. அந்த சைக்கிளில் போகும்போது என்ன ஆகும் தெரியுமாங்க? சர்க்கரை வியாதி, ரத்தத்தில் கொழுப்பு, ரத்த அழுத்தம், அவர்களுக்கு 6 மாதத்திலிருந்து 1 வருடத்திற்கு சாப்பிடுகின்ற மாத்திரை கூட தேவையில்லாமல் போய்விட்டால். முக்கியமான கருத்தை நான் சொல்றேன், இங்க பாருங்களேன். இப்போ வந்து எவருக்காவது என்று பார்க்கின்ற எவருக்காவது 95% ரத்த குழாய் அடைப்புறதுன்னு வச்சுங்க. இவர்கள் அனைவரும் இன்றைக்கு சொல்லுகின்ற நேர்மறை வாழ்க்கை முறையை கடைப்பிடித்து, நான் சொல்வதை கடைப்பிடித்தால் ஒரு வருடத்தில் இந்த இரத்த குழாயின் அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பூரணமாக குணமாகிவிடும். The reversion of atherosclerosis முதல்ல கிடையாது. இப்போ ஒரு 18 வருஷமாக கண்டுபிடிக்கும் போது இப்போ நல்லா உலகம் மொத்தம் சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் அப்பா அம்மாவுக்கு யாருக்கா சர்க்கரை வியாதி இருந்தால் உங்களுக்கு வந்துடுச்சு சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, heart attack, கேன்சர் ஜெனட்டிக்காக உங்ககிட்ட வந்திருக்கும். உங்களுக்கு அறியாமல் குழந்தைங்களுக்கு பேர குழந்தைகளும் போயிட்டு இருக்கோம். இவர்கள் அனைவரும் நான் சொல்கின்ற நேர்மறை வாழ்க்கை முறை, நேர்மறை எண்ணங்கள் பிரகாரம் வாழ்ந்தால் 9 வருடத்தில் அந்த ஜீன் அந்த வியாதியை தன்மையை இழந்து விடுகிறது.
பட் அது மாறுவதற்கு 9 வருடம் ஆகுது. அந்த ஜெனட்டிக் மியூட்டேஷன் டு பாசிட்டிவிட்டி எப்படி ஆகுதுன்னா, அந்த ஜீன்ஸ் எல்லாம் எபிஜீன்ஸ் ஆர் ஃபீனோடைப். பட் 9 வருடத்துக்கு ஒரு முறை உங்கள் மைண்ட் செட்டில் வாழ்க்கை முறை ஜீனை மாற்றுற சக்தி. இனிமேல் பரம்பரை வியாதின்னு நினைக்கக்கூடாது. ஜப்பானில் வந்து சில ஒக்கினமா ஒரு இடத்துல, சைனாவில் ஒரு இடத்துல, இந்தியாவில் ஹிமாலயா சில இடத்துல, ஆப்பிரிக்காவில் சில இடம், அமெரிக்காவில் ஒவ்வொரு பேக்கெட்லையும் சில பேர் 100 வருடம் கடந்து வாழறாங்க. அவர் வாழ்வதற்கு காரணம் அனைவரும் அவர்கள் இயற்கையுடன் வாழ்கின்றார்கள், சமுதாயத்துக்காக வாழ்கின்றார்கள், தனக்குன்னு வாழாமல் முக்கியமாக அவர் தன் மொழிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இது இருக்கும்பொழுது நமக்கு வந்து பிரச்சனையே வராது. தீதும் நன்றும் பிறர்த்தர வரா. கணியன் பூங்குன்றனார் 2600 வருடத்துக்கு வந்து அருமையாக சொல்லியிருக்காரு, நீ காரணமாக இருந்து விடாதே. அதான் ஔவையார் சொல்லியிருக்கா. அவர் கிட்டாயின் வெட்டன மாதிரி உனக்கு கிடைக்கல, அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காது. ஊ என்று வச்சுங்களேன், உயிர், உடல், உள்ளம், அதான் சொன்னேன். அது 3 ஊக்களாக பிரித்தார். அந்த 3 ஊக்கள் என்ன தெரியுமா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. இந்த 3 ஊக்களை சொக்கலிங்கம் 56 வருடமாக 3 மந்திரங்களை உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த 3 மந்திரங்களை ஒருவன் கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அனைவரும் 100 வருடம் கடந்து நோயற்று வாழ முடியும். நோயற்ற வாழ்வுதான் உங்களுக்கு தெரியல, குறையற்ற செல்வம். That is health is wealth. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமாங்க, பணம் மிக முக்கியம், பணம் இல்லாட்ட வாழ்க்க முடியாது. அந்த பணம் முக்கியமானது, மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும்னு சம்பாதிக்கிறத போய் சம்பாதிக்கும் போது மகிழ்ச்சி இழக்கும் பொழுது தன்னையே இழக்கின்றான். ஸோ அதுதான் அடிக்கடி ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளோ பூஜ்ஜியம் போட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் பணக்காரனாகிட்டே இருங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு இந்த ஒன்று என்ற நீ உயிருடன் இருக்கின்றே தவிர உன்னை இழந்து பூஜ்ஜியங்களை சேர்க்காது. எப்பொழுதுமே ஒர்க் அண்ட் லைஃப் நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும். உழைப்பை வந்து தெய்வம்னு நினைக்க வேண்டும். அதுமாதிரி உறக்கம் மிக மிக முக்கியம். தூங்கின உடனே 7 நிமிடத்தில் தூங்கி குறைஞ்சது 7 மணி நேரம் தூங்கணும். தூக்கமும் மகிழ்ச்சி என்ன தெரியுமா? பட்டாம்பூச்சி வாரிங்க, அது பிடிக்கப்பட உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அந்த பட்டாம்பூச்சி உன் கையில் வந்து அமர வேண்டும். இந்த தூக்கத்தை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. மிக முக்கியமாக பாருங்க, இந்த 56 வருடம் சொக்கலிங்கம் எவருக்குமே தூக்க மாத்திரை கொடுத்ததில்லை. தூங்க வேண்டும் என்றால் துக்கம் இருக்கக்கூடாது. தூங்குவதற்கு முன் ஒரு நிமிடம் நீங்கள் மௌனமாக இருந்து தூங்கத்துக்கு முன் உயிரோட தானே போய் தூங்குறோம். அந்த உயிருக்கு நீங்கள் கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ், நன்றியை கூடுங்க கடவுளுக்கு, உங்களுக்கு, இயற்கைக்கோ. அந்த நன்றியை கூறும் பொழுது உடனே தூக்கம் வந்துடும். அடுத்த நாள் எழுந்து எல்லாமே பார்க்குறேன். ஏன் இந்த கருத்தை சொல்கிறேன்னா, உலகளவில் மாரடைப்பு மிக அதிக அளவில் காலை 5 மணிலேருந்து 8 மணி வரை, அதுவும் திங்கட்கிழமை நைட்டு 12 மணிக்கு சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு தூக்கம் சரியாக வராது. கடைசி வரைக்கும் இந்த மொபைலையும் டிவியும் பார்த்துட்டுனா தூக்கம் கட்டாயம் ஸ்க்ரீனில் போயிட்டே இருக்கும்.
எழுந்தோடனே அடுத்த நாள் வேகமாக ஓடணும்னு சொல்லிட்டு அந்த அவசரத்தில் கல்லூரி போவதற்கு முன்போ வேலைக்கு போவதற்கு முன்போ நிறைய பேர் இறக்குறாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே தான் இந்த வாழ்க்கை முறையை மாற்று கருத்தில்லை. அதை விட உணவை பற்றி பாருங்களேன். எப்பொழுது நீங்கள் சாப்பிடும் பொழுது அரை வயிறு தான் சாப்பிட வேண்டும். கால் வயிறு குடிக்கின்ற தண்ணீர், கால் வயிறு வயிறு காலியாக இருக்க வேண்டும். சாப்பிட்ட பிறகு பசி என்ற உணவு இருக்கணும். அதான் அடிக்கடி சொல்ல, தூங்குறதுக்குமே 3 மணி நேரத்துக்கு போய் சாப்பிட்டுடுங்க. அந்த சாப்பிட்ட பிறகு exercise பண்ண, காலை உணவு நன்றாக, மதியம் குறைவாக, இரவு மிக மிக குறைவாக சாப்பிடணும். தண்ணீர் ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர். சாப்பாட்டு பிளேட் எடுத்துங்களேன், அரை பிளேட் காய்கறி பழங்கள், கால் பிளேட் வந்து ஸ்டார்ச்சில் இருக்க அரிசி கோதுமை எல்லாம், இன்னொரு கால் பிளேட் வந்து புரோட்டீன் எதுவாக இருக்கலாம். இதெல்லாம் வச்சு ப்ரொப்போர்ஷன் வச்சுக்கிட்டு உப்பை மிக குறைவாக, ஆயில் மிக மிக குறைவாக. அதான் அடிக்கடி சொல்ல, ஆயிலை குறைத்து உங்கள் ஆயுளை கூட்டிக்கொள்ள உங்கள் வழிவை செய்யப்படுத்த வேண்டும். எந்த எண்ணெய் வெளியில் வைத்து உறைகின்றதோ, ஃபார் எக்ஸாம்பிள் நெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அது அனைத்தும் ஈஸியாக கொலஸ்ட்ரால் போய் படிச்சிடும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், எந்த நட்ஸ்லேயும் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வால்நட், வேர்க்கடலை, எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது. எந்த உணவு தாவரத்தில் வருகின்றதோ அதெல்லாம் ஜீரோ கொலஸ்ட்ரால். அது தோலுடன் சாப்பிடுங்க. பட் அந்த அதிகமாக சாப்பிட்டா வெயிட்டு போட்டுடும். ஸோ அரிசுவை ரசித்து சாப்பிடுங்கள். ஏழாவது சுவையை நகைச்சுவை ரசித்து சாப்பிட்டால், அந்த ரசிக்கும் பொழுதே, அந்த உணவு சாப்பிடும் பொழுதே உங்களுக்கு அவசர அவசரமாக போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு ஓடி ஓட சாப்பிடும்போது டைம் எடுத்து ஆற அமர்ந்து மகிழ்ச்சியுடன் செய்தால் தான் அதனுடைய பலன்கள். வெங்காயப்பூண்டு நல்லா சேர்த்துங்க, அதுவும் முக்கியமாக போச்சு. அதான் நான் என்ன சொல்ல வரேன், எல்லா நேயர்களுக்கும் இதை கேட்டு நீங்கள் பயப்படவே கூடாது. இப்போ வந்து ஒருத்தருக்கு செஸ்ட் பெயின் வருது, அந்த மாறு எரிச்சல் மாதிரி வரும், வலி மாதிரி வரும், சில மாதிரி கைக்கு ஷோல்டருக்கு பரவும், துண்டு விரலுக்கு பரவலாம், முதுகு பரவும், எல்லாரும் நினச்சிருப்பாங்க அது கேஸ் ட்ரபிளோ, heart பேனோ, தசைவலியோ, நியூராலஜிக்கல் பெயினோ, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் ஏதோ நினச்சி நீங்கள் ஏமாந்து விழக்கூடாது. உங்கள் மருத்துவரை நீங்கள் அணுகினால்தான் அதை எடுத்து செக் பண்ணால் தான் heart attack இல்லாத வியாதியை கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் ஒருத்தர் எவனுக்காவது heart attack ஒரு அறிகுறி தெரிஞ்சுன்னு வச்சுங்க, உடனே என்ன பண்ணுங்க, எல்லாரும் எக்கோஸ்பிரின் என்ற 325 மில்லிகிராம் டேப்லெட் வீட்டில் வச்சுக்கணும். அந்த எக்கோஸ்பிரின்ற ஆஸ்பிரின் 325 மில்லிகிராம் தண்ணீர் போட்டு குடித்து விட்டால் இந்த கிளாட் ஆகுதுன்னு சொன்னேன்ல, அது 90% கரைச்சிடும். அமைதியாக இருக்கணும். நீங்களே வெஹிக்கிளை ஓட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலாக போகக்கூடாது. 108 ஆம்புலன்ஸ், இந்தியாவுடைய கோட் நம்பர், இந்த 108 ஆம்புலன்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து டாக்டர்கிட்ட 1 ஹவர்லேருந்து 6 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் போய்ட்டு அது கோல்டன் ஹவர், உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்கின்ற வழி கட்டாயம் வர. நீங்களே எதுவுமே பதற்றமெல்லாம் ஆகக்கூடாது. நிறைய நோயாளிகள் பார்க்குற hospital போனோம் என்ன பண்ணுறோம், ECG, x-ray chest, echocardiogram, ஆஞ்சியோகிராம் எல்லாம் ஒரு நிமிடத்தை கண்டுபிடிச்சிடலாம். உடனே ஸ்டென்ட்டு சமயம் எமர்ஜென்சியாக போடுவோம், emergency pacemaker, emergency bypass surgery, இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம், ஆர்டிஃபிஷியல் heart. எவ்வளவு ரூபாய் செலவழித்து பண்ணாலும் அனைத்தும் தற்காலிகம். என்னிடம் வர நோயாளிகள் 100 பேருக்கு 95% நோயாளிகள் என் வாழ்க்கை முறையை மாற்றி மாத்திரை முறையில் சரிப்படுத்துகிறேன். 5% நோயாளிக்கு ஸ்டென்ட்டு போட்டு கட்டாயம் காப்பாற்ற வேண்டும். அது குறையிறதுக்கு ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு வருடத்தில் இறப்பதற்கு வாய்ப்பு இருந்தால், கண்டுபிடித்தால் அவங்களுக்கு கட்டாயம் நம்ம ஸ்டென்ட்டு தான் போடணும். அது 5-10% மீது தேவையில்லை. பட் நிறைய நோயாளிகள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஸ்டென்ட்டு போட்டுங்க, பைபாஸ் சரி பண்ண க்யூர்னு நினச்சிக்கிட்டாங்க. அது அனைத்தும் தற்காலிகம். அது பண்ண பிறகும் நான் நேர்மறை எண்ணம் வாழ்க்கை முறையை கடைப்பிடித்தால் அந்த ஸ்டென்ட்டுடைய பலன் 30-40 வருடம் கூட இருக்கும். நிறைய பேர் ஸ்டென்ட்டு பைபாஸ் சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் பழைய வாழ்க்கை முறையில் கவலைப்பட்டுக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாங்கன்னா மறுபடியும் பிளாக்கு வந்து அதுக்கு மேலே கீழே வர்றது வந்துக்கிட்டே இருக்க போகுது. அதையும் நீ மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ வாழ்க்கை ஒரு இனிய பயணமே தவிர பந்தயம் அல்ல. உன் வாழ்க்கையை மற்றவர்களிடம் கட்டாயம் நீங்கள் காப்பீடிக்கக்கூடாது. இதை பாருங்களேன், இதுதான் இது ஒரு பாயிண்ட்டு. பட் 4 கருவிகள் இருக்குது: லேசர் பாயிண்டர், டார்ச்சு, பாயிண்டர், பேனா. இதை வைத்து காட்டுவதற்கு இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. கருவில் தோன்றி கல்லறையில் மறைவது நம் கையில் இல்லை. இடையில் இருக்கின்ற வாழ்க்கை தான் நம் வாழ்க்கை. நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று வாழ்ந்து 3 மந்திரங்களை கடைப்பிடிக்கும் பொழுது இந்த கோட்டை பாருங்க, நீங்கள் கூட்டி கண்டே போகலாம். இல்லை சொக்கலிங்க வசனம் வேணா சார், அதை கடைப்பிடிக்க மாட்டேன் என்று முடிவு பண்ணால் இந்த கோடு குறைந்து கொண்டே சிறுவயதில் இறக்கப் போகின்றீர்கள். அது உங்கள் கையில் தான் என்பதை நான் கட்டாயம் சொல்கிறேன். அதான் அடிக்கடி சொல்கிறேன். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, இன்று என்பது தான் கையில் இருக்கின்ற வீணை என்று நான் ரசித்து அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வானவில் ரசிக்காத உலகத்தில் எவருமே இருக்க முடியாது. இந்த வானவில் தோன்றி மறையும், நாமளும் தோன்றி மறைவோம். வானவில்லை கிட்ட போனால் தொட முடியாது, வானவில்லை கிட்ட போனால் பார்க்கவும் முடியாது. வானவில்லை நீங்கள் தூரத்தில் ரசிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அவர் வாழ்க்கையை நீங்கள் தூரத்திலிருந்து ரசிங்க. வானவில் இருக்கின்ற 7 நிறங்களை உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. என்ன தெரியுமா? அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் இந்த வளைந்து கொடுக்கின்ற பக்கம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக நீங்கள் ரசிப்பதல்ல, உங்கள் வாழ்க்கையை பார்த்து அனைவரும் ரசிப்பார்கள். வானவில் இருக்கின்ற 7 நிறங்களில் காய்கறி பழங்களின் தோலில் தான் இருக்கின்றன. நேயர்கள் அனைவரும் தோலுடன் சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள் காய்கறி பழங்களை. நம்ம பெண்களை என்ன காய்கறி பழங்களை சீவி ஆட்டு மாட்டுக்கு போட்டு ஆடுகள் மாடுகள் புஷ்டியார் உள்ள சாப்பிட்றோம் எங்கிட்ட வந்துடுறாங்க. அதை ஞாபகத்துக் கொள்ள வேண்டும். வானவில் இருக்க இந்த 7 நிறங்களில் ஒரு ஏரோபிக் exercise, நடத்தல், நீந்துதல், சைக்கிள் ஓட்டுதல், எது வேணுமோ பண்ணுங்க. வாழ்க்கையை ஒரு ஞானமாக வைத்து கொண்டால் அது உடற்பயிற்சிக்குன்னு வச்சுக்கிட்டு வானவில் இருக்கின்ற உணர்வு, உணவு, உடற்பயிற்சி மூன்றும் கடைப்பிடித்து 100 வருடம் வாழ முடியும். நான் சொல்கிறத கேட்க மாட்டேன் சொக்கலிங்க முடிவோடு இருந்தால் அப்பொழுது உங்கள் வீட்டில் அனைவர் வீட்டிலும் வானவில் இருக்குது. எப்படி தெரியுமா? இந்த வானவில் நிறங்களில் இருக்கின்ற எல்லா வியாதிகளுக்குமான மாத்திரை, மருந்து, இன்ஜெக்ஷன்ஸ் வாழ்நாள் முழுவதும் போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். எந்த வானவில் என்பதை நீங்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். நான் சொல்லுகின்ற கருத்து, மருந்தில்லா மருத்துவத்தை நோக்கி நம் பயணம் அனைவரும் பயணம் செய்ய வேண்டும். அது மாற்று கருத்தில்லை. உடற்பயிற்சி இந்த இன்றியமையாதது. இன்னும் சொக்கலிங்கம் 9வது மாடி இதயத்துறை தலைவராக இருக்கின்றேன். இன்று வரை இந்த சொக்கலிங்கம் ஒரு முறை கூட லிஃப்டை பயன்படுத்தியது கிடையாது. படிக்கட்டாலும் செல்லுவேன். உடற்பயிற்சி இன்றியமையால் ஆக்கி உடற்பயிற்சி மார்னிங் 1 மணிலேருந்து 2 மணி நேரம் exercise பண்ணல நான் மார்னிங் டிஃபன் சாப்பிட மாட்டேன். புதுசாக லிஃப்ட் மேலே வந்தான், சார் லிஃப்ட்டில் வாங்கலேன்னா, ஏன்பா தொந்தரவு பண்ணுறேன், லிஃப்ட்டில் வாங்க சார், மேலே சீக்கிரம் போயிடலாமேன்னா. அதற்காகத்தான் நான் உடற்பயிற்சி உணையும் நான் இந்தியா மேலே ஆக்கி கொண்டேன். அதான் இப்போ உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, உலகம் என்பது ஒரு கையளவு வந்துடுச்சு. இதில் எல்லாமே இருக்குது. இந்த ஃபோனில் அனைத்தும் இருக்கின்றது. ஆனால் இந்த குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் அடல்ட்ஸை பார்த்து குழந்தைங்க எவ்வளோ விட்டால் ஃபோன் தான். சின்ன குழந்தைலேருந்து ஃபோன் வேண்டும்போது பயன்படுத்துங்க. அதர்வைஸ் உங்களை மூளையை குறைக்கிறதுல எல்லாமே டென்ஷன் ஆகிடும். அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. நிறைய பேர் ஃபோனை பாக்கெட்டில் வச்சு ஹார்ட்டுக்கு தவறாக, ஹார்ட்டுக்கும் ஃபோனுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த ஃபோனில் பேசும்போது டென்ஷனாக பேசும்போது தான் heart attack வருது. இந்த ஃபோனை காட்டுவதற்கு கூட உங்களுக்கு தெரியும், கால்குலேட்டர் இதில் இருக்குது. அந்த ஃபோனில் இருக்க கால்குலேட்டர் என்ன தெரியுமா? அந்த சிம்பல் தான் வாழ்க்கை. நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து எவன் ஒருவன் சமநிலையில் வாழ கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரும் 100 வருடம் கடந்து வாழ முடியும் என்ற மாற்று கருத்தில்லை. நேயர்களுக்கு அனைவருக்கும் சொல்லுகின்ற ஒரு கருத்து, உடம்பிலும் பாரம் இருக்கக்கூடாது, மனதிலும் பாரம் இருக்கக்கூடாது. அதான் அடிக்கடி சொல்கிறேன், தேன் ஒன்று தான் தானும் கெடாது, தண்ணீர் இருப்பதும் கெடாமல் பார்த்து கொள்கின்ற சக்தி தேனுக்கு மட்டும். அதுதான் தமிழ் மொழி கூட தேன்மொழி வந்தாங்க. நாம் நம்மை காப்பாற்றி கொண்டு நம்மை சேர்ந்திருக்கின்ற சமுதாயத்தை காப்பாற்றும் கருவியாக அனைவரும் மாற வேண்டும். அதான் அடிக்கடி சொல்கிறேன், தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை மற்றவருடன் ஒப்பிட்டு வாழ்க்கையை நடத்தாதீர்கள். இந்த ஒப்பிட்டு வாழ்க்கை நடத்தும் பொழுது அது ஒரு பந்தயமாயிடும், அதில் போட்டியாயிடும். அந்த வாழ்க்கையை நம்ம பறித்து நீங்கள் கட்டாயம் ஃபெயில் ஆகிடுவாங்க என்று மாற்று கருத்து என்று சொல்லி, ப்ளீஸ் அவாய்ட் ஹரி Worry, curry to get buried என்று சொல்லி நேயர்கள் பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. எந்த கேள்வியினாலும் என்னை தொடர்பு கண்டு என்னால் முடிந்த உதவிகள் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நேயர்கள் அனைவருக்கும், இதை கேட்டவர்கள் அனைவரும் இன்றைக்கே குறைந்தது 100 பேர் 1000 பேருக்கு இந்த செய்தியை பரவ செய்து விட்டால் உலக மக்கள் அனைவரும் அமைதியாக நலமுடன் வளமுடன் வாழ நாம் வழி செய்ய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக மாற வேண்டும் என்று சொல்லி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.